கொள்கையில நான் நிறைய நாங்க முரண்படுறோம் எங்களுடைய கோட்பாடு இப்ப திமுக இத்தனை வருஷம் இருந்த கட்சி கொள்கையை நான் எதிர்க்கலையா காங்கிரஸ் எதிர்க்கலையா பிஜேபி எதிர்க்கலையா அது மாதிரி எதிர்க்க வேண்டிய தேவை இருக்கு எங்களுக்கு ஒரு தத்துவம் இருக்கு அதுக்கு அது ஏற்புடையது இல்ல இப்ப எங்க அண்ணன் போய் எங்க அண்ணன் கமல்ஹாசன நாங்க ஒண்ணு எதிர்க்கல அவர் இப்பெல்லாம் கோட்பாடுன்னு ஒன்னு வச்சுக்கிட்டு இது பண்ணல அவர் நான் ஊழலை ஒழிக்க போறேன்டா அதாவது முடிச்சுட்டு விஜயகாந்த் ஐயா வந்தாரு வறுமையை ஒழிக்க போறேன்னு அது பிரச்சனை இல்ல நீங்க வந்து இப்ப நான் உங்களுக்கு ஒன்னு கேக்குறேன் என் தம்பி வந்து ஒரு கோட்பாட சொல்றாரு மதச்சார்பற்ற சமூக நீதிங்கிறார் இப்ப நீங்க உங்க வாயிலாக கேக்குற உலக தமிழ் மக்கள் எல்லார்ட்டையும் சமூக நீதி இந்தியாவில் இருக்கா இல்ல ஏன் மதச்சார்பற்ற சமூக நீதிங்கிறீங்க அதுல இஸ்லாமியர் இடஒதுக்கீடு இருக்கா இல்லையா நான் நான் கேட்டேன் நான் பதில் இப்ப நான் கேள்வி பதில் சொன்ன இன்னைக்கான கேள்வி கேட்டீங்க மதச்சார்பற்ற சமூக நீதியில் இஸ்லாமியர் கிறிஸ்தவருக்கான இடஒதுக்கீடு இருக்கா இல்லை அப்புறம் மதச்சார்பற்ற சமூக நீதி எங்கிட்ட இருந்து வருது மண்ணின் உரிமை தான் எங்க கொள்கைங்கிறீ மண்ணின் உரிமை எதது நீங்க மொழி இனம்னு பிரிக்கிறங்கிறீங்க அப்ப எந்த மண்ணின் உரிமை தமிழரா திராவிடம்னா எது திராவிடம்னு தெரியல தமிழ்நாட்டு மண்ணின் உரிமையா கர்நாடக மண்ணின் உரிமையா கேரள மண்ணின் உரிமையா இல்ல பீகார் மண்ணின் உரிமையா இல்ல குஜராத் மண்ணின் உரிமையா மண்ணின் உரிமைன்னா எந்த மண்ணின் உரிமை இந்த மண்ணின் உரிமை தானே அப்ப இந்த மண்ணின் உரிமைனா தமிழ்நாடு தானே தமிழ் இனம் தானே அப்ப இது மொழி இனம்னு பிரிக்கிறாங்கன்னா இந்த கோட்பாடு எப்படி இருக்கு பாருங்க சாதி மதம் மொழி இனம் பாலினம் நிலம் என்று பிரிக்கிறார்கள் இந்தியாவை மொழி வழி மாநிலங்களா பிரித்ததை நீங்கள் ஏற்கிறீர்களா எதிர்க்கிறீர்களா இந்த கேள்வி எனக்கு வரணுமா வேணாம் வேணாமா நீங்க கேள்வி கேட்டீங்க நான் பதில் சொன்னேன் வரணுமா வேணாம் வரணும் இப்ப என் தம்பியுடைய கோட்பாடு எனக்கு ஏற்புடையதா உங்களுக்கு ஏற்குதா மொழி இனம் என்று பிரிக்கிறார்கள் அவர் பேசும்போது அப்ப மொழி வழி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டதை நீங்கள் ஏற்கிறீர்களா எதிர்க்கிறீர்களா இந்த கேள்வி எனக்கு மட்டும் இல்லை உங்களுக்கு எழனும் இவருக்கு எழனும் அப்ப ஏற்கிறீர்கள்னா இப்ப மொழி இனம்னு பிரிக்கிறாங்கன்னு எப்படி சொல்றீங்க வழிய மாநிலங்களை பிரித்து விட்டார்கள் சொன்ன இதே ஐயா மோடியே மகாராஷ்டிரா அது இந்துதானே அங்கே குஜராத் நீ எதுக்கு குஜராத்தை தனி மாநிலமா கேட்ட ஏன்னா அவன் மராட்டிய நீ குஜராத்தி ஆறு வயசு பையனா இருக்கும்போது போது கொடியை பிடிச்சுக்கிட்டு தனி மாநிலம் கேட்டு போராடியதுல பேரணியில நடந்திருக்காரு மோடி யாராவது மறுக்கிறீங்கள அப்ப நீங்க பதவிக்கு வந்த பிறகு மொழி வழியா பிரிச்சுட்டாங்க அப்ப பிரிச்சவன் அதுக்காக போராடியவன் பட்னி கிடந்து செத்த எங்க சங்கரலிங்கனாரு அந்த சிறிய பொட்டி ஸ்ரீராமலும் இவெல்லாம் பைத்துக்கிறப்ப எதை சொல்ல வரீங்க நீங்க இப்ப இந்த கோட்பாட்டை என் தம்பி சொல்ற கோட்பாட்டை ஒரு அண்ணனா அவனுக்கு மூத்த அரசியல் அந்த நீண்ட காலமா இருக்குன்னா அது தப்பு என்ன மாதிரி சொல்லாத சாதி மதம்னு பிரிக்கிறாங்கன்னு சொல்லு ஏன்னா சாதி மத உணர்ச்சி மனிதனுக்கு மட்டுமானது மொழியின் அடிப்படையில் உலகம் முழுமைக்கும் அரசியலை கட்டமைக்கிறான் தான் இந்தியாவே மொழி வழியே தான் மாநிலங்கள் தேசிய இனங்கள் நிலங்கள் பிரிக்கப்பட்டிருக்கு தனித்தனி நாடாக நம்ம பிரியலினாலும் தனித்தனி மாநிலங்களாக நம்ம பிரிந்திருக்கிறது காரணம் மொழி வழியே தான் தேசிய இனங்கள் நிலங்கள் அது அதை விளங்கிடணும் அப்போ அந்த மாதிரி ஒரு கொள்கையை வந்து எனக்கு பின்னாடி வர என் தம்பி மக்கள்கிட்ட எடுத்து வைக்கும்போது அது சரியில்லப்பா மாத்து அப்படின்னு சொல்ல வேண்டியது இருக்குது இல்லையா நீங்க ஆவின் பாலோட கருப்பட்டி பால் கொடுப்போம்னு என் தம்பி சொல்லிடுற அப்படி கருப்பட்டி பால் எப்படி ஆவின் பாலோட கொடுப்பீங்க இப்ப நான் சொல்றேன்னா நான் குடும்ப நியாய விலை கடையில் ரேஷன் கடையில் இந்த வெள்ளச்சக்கரை கண்ட நோயை தருது அதை தடை பண்ணிடுறேன் அதுக்காக கருப்பட்டி வெள்ளம் பனை வெள்ள இந்த கரும்பு வெள்ளத்தை கொண்டு நான் கொடுக்குறேன் அதை ஐயா எடப்பாடி கூட செயல்படுத்தினாங்க அதை பெரிய அளவு கொண்டு வர முடியல ஏன்னா அவங்க அதில் அதை செய்யலை பனை பனையை வந்து பனை வெள்ளத்தை இறை கொண்டு வரும் நம்ம கொண்டு வரோம்ங்கிறோம் அப்போது ஆவின் பால் கொடுக்குறது சரி ஆந்திராவில் வாங்கி கொடுக்குது இந்த அரசு அது போல கொடுப்பீங்களா இப்போ நான் ஆடு மாடு வளர்க்கிறேங்கிறேன் அது மாதிரி வளர்த்து கொடுப்பீங்களா ஒரு கோட்பாடு வருது இல்லை பாலின் சந்தை மதிப்பு எவ்வளவு இருக்கும்னு நினைக்கிறீங்க தமிழ்நாட்டில் ஒன்பது லட்சம் கோடி இருக்கு நீங்க அங்க வரமாட்டேங்கிறீங்க ஆடு மாடு வளர்க்கறது அவமானம் எனக்கு வெகுமானம் வருமானம் ஏன்னா ஆடு மாடும் எங்களுக்கு விலங்குகள் அல்ல எங்கள் செல்வங்கள் நான் ஆவியில செஞ்சதே ஆடு மாடு வளர்த்தது தான் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் ரெண்டாவது நிலத்துல முல்லை நிலத்திலேயே நான் ஆடு மாடு வளர்த்துட்டேன் அப்புறம் மருத நிலத்துல ஆடு மாடு வளர்த்து வேளாண்மை செய்ய தொடங்கிட்டேன் இப்போ இது தெரியாம நீங்க வந்து ஆவின் பால் கொடுப்பேன் சரி கொடுங்க எங்கிருந்து கொடுப்பீங்க இப்போ ஆந்திரால இருந்து வருது கறி எங்கிருந்து வருது இருந்து வருது இது போலவே உங்க ஆட்சியிலும் வருமா இல்ல நீங்க பாலுக்கான மாடு கறிக்கான ஆடு நான் வளர்ப்பேங்கிறேன் அதனாலதான் ஆடு மாடு வளர்த்து அரசு பணியா சொல்றேன் அதுக்கு சீரிகிறாங்க டாஸ்மாக் கடையில் சாராயம் ஊற்றி கொடுக்கறவங்க கவர்மெண்ட்லாம் ஆடு மாட்டுக்கு ஊசி போடுற வெட்டினரி டாக்டர் கவர்மெண்ட் டாக்டரா இருக்கலாம் ஆடு மாடு வளர்க்குற எங்க ஆத்தாள் அந்த மாதிரி ஒரு கோட்பாட்டை வைக்கும் போது எதிர்கேள்வி வருமா வராதா அது எப்படின்னு ஆய்வு செய்து வைக்கணும் இல்லைன்னா அப்படி சொல்லும் போது இப்ப இப்ப நான் அண்ணங்கிறதுனால செல்லமா கேள்வி வைக்கிறேன் இப்ப நாங்க ரெண்டு பேரும் மோதிக்கிறோம் அவன் கேள்வியா இருக்கா உங்களுக்கு புரிதுன்னு நினைக்கிறேன் ஒண்ணு இதை மாத்திக்கணும் இது மாதிரி இது வரும்போது தப்பா இருக்குது இல்ல இப்ப மொழிக் கொள்கைன்றார் இருமொழி கொள்கைங்கிறார் நாங்க என்ன சொல்றோம் கொள்கை மொழி ஒரு மொழி தான் தமிழ் அப்பதான் பலர் கிட்டேன் எனக்கு ஒரு கோடி அம்மாக்கள் இருக்காங்க என்னை பார்க்கறதுல என் மகனே சொல்வாங்க நான் அம்மான்னு சொல்வேன் ஆனால் பெத்தவ ஒருத்தி தான் இருக்கான் அது மாதிரி உலகம் முழுமைக்கும் ஒவ்வொரு தேசிய இனத்திற்கும் கொள்கை மொழி அவன் தாய்மொழியாக தான் இருக்கணும் நான் என்ன சொல்றேன் என் கொள்கை மொழி தமிழ் பயன்பாட்டு மொழி ஆங்கிலம் இப்போ பயன்பாட்டு மொழிக்கும் கொள்கைக்கும் வேற இருக்கு இப்போ நான் என்னை பெத்தவரும் அப்பா இந்த பத்துக்கோட்டுக்கார் இவரும் எனக்கு அப்பா அப்படின்னு சொல்ல முடியாது அப்ப கொள்கை மொழி ஒரு மொழி தான் என் தாய்மொழி தமிழ் ஆங்கிலம் பயன்பாட்டு மொழி அப்படிதான் அது வரையறு உலகத்தின் எம்மொழியும் நாங்கள் கற்போம் இந்தி உட்பட தேவைனா கற்போம் அப்படிதான் கொள்கை வகுக்கணுமே ஒழிய இருமொழி கொள்கை இருமொழி கொள்கைனா எப்படி கொள்கைன்னா இப்ப திருநெல்வேலிக்கு திருநெல்வேலி இங்கிலீஷ்ல இருக்கும் இருக்கா இல்லையா சென்னைக்கு வந்தீங்கன்னா நம்ம தமிழ்ல இருக்கும் சென்னை இங்கிலீஷில் இருக்கும் நம்ம சதுரங்க விளையாட்டு தானே நம்ம செஸ் இது என்ன மொழி இதுதான் இருமொழி நம்ம பள்ளிக்கூடம் அப்படிதானே இருக்கணும் நம்ம தமிழில் இருக்கணும் ஸ்கூல் ஆங்கிலத்தில் இருக்கணும் இப்போ இப்போ விலங்குதன சொல்றது இது இது மாதிரி ஒவ்வொன்றும் செய்கிறது தான் இது நம்ம எல்லாம் நம்ம இருக்கோம் அப்புறம் மீதி பூரா இங்கிலீஷ்ல இருக்கோம் இங்கிலீஷ் தங்கிலீஷ் ஆகும் அரசே செய்யுங்க இப்போ எங்க ஊர் ராம்நாபரத்துக்கு நான் போய்கிட்டு இருக்கேன் வெல்கம் டு ராம்நாயடு யார் கெழுதி வச்சிருக்க நீ சரி வட இந்தியக்காரன் வர்றான் சாமி கூட வெல்கம் டு மாவட்டம் உங்களை வரவேற்கிறது வரவேற்கிறது இனிதே எழுதிட்டு கருமம் நான் கேட்டு நீ போட்டு போட்டு யாரு இதுக்கு இதுக்கு பேர் அந்த இருமொழி கொள்கை கொள்கை அப்ப கொள்கை எங்களுக்கு மும்மொழி கொள்கை மோசடி கொள்கை இருமொழி கொள்கை ஏமாற்றிக் கொள்கை கொள்கை ஒரே மொழி